Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மூணு டு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், புது ரோட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர். ஸோ வந்து ஒரு அற்புதமான கிழக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு நம்மகிட்ட. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் கிழக்கு திசையில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, இம்மிடியட்டாக வந்து உடனடியாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ், உங்களுடைய சொந்த வீடு நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணிட்டுக்கிறோம். நான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் உங்களை தேடி வரும், ட்ரீம் லேண்டும் தேடி வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக கால் பண்ணிட்டு உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு இமீடியட்டாக பை பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் சொல்லிடுறேன். ஆயிரத்தி நூறு அடி லேண்டு, ஆயிரம் அடி பில்டிங்கு, ரெண்டு பெட்ரூமும் ஹால் கிச்சனு, கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ வெறும் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எங்கேயும் கிடைக்காத விலைக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நான் முன்ன சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறையா கஸ்டமர் சப்ஸ்கிரைபிள் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைபிள் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட் வெறும் ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம லேண்டு கொடுத்துட்ருக்கோம். ஆயிரம் அடி ஆயிரத்தி இரநூறு அடி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ஒரு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்க. உங்களுக்கு வசரம் லேண்டு காத்துட்டு இருக்கு, வெறும் ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா காத்துட்டு இருக்கு. ஸோ இங்கே கொடுக்க முடியாது, அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் கொடுக்க முடியாது. ஒரு குறைஞ்சது ஒரு பத்து டு பாஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கிடைக்கும். கண்டிப்பாக நம்மகிட்ட நிறைய வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு சைட் அவைலபிள் இருக்கு. Thank you.